ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 19/12/2024. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, இறை வழிபாடுகள் யாவுமே எந்த ஒரு முறையினில் ஏற்கப்பட்டாலும் ஒவ்வொரு மனிதரின் உள்மூளையில் உள்ள கழிவுகளை நீக்கும் காந்த ஆற்றல் பெருகிடும். அனைவரும் உணர்ந்திட ஓர் சத்தியத்தினை யாம் அருளுகின்றோம். நானே உயர்ந்தவன், அனைத்தும் அறிந்தவன் என்ற எண்ணம் உதித்தால் சூழ்கின்ற மனிதர்களை துன்புறுத்துகின்ற செயலை வெளிப்படுத்த நேரிடும். இதன் மூலம் கழிவுகள் எனும் நஞ்சுகளின் மீது மனம் ஐக்கியமடையும். மனம் எங்கு நிலைக்கின்றதோ அங்கே தேக்கமுற்ற ஆற்றல்களையே உயிரணு எரிபொருளாக ஏற்று இயங்கத் துவங்கும். எரிபொருள் என்பது அதன் தன்மையை வெளிப்படுத்துகின்ற மின்காந்த ஆற்றல் எனும் அலைவரிசை இயக்கத்தினை உடையது. கழிவு பொருட்களில் அதீத நஞ்சு ஆற்றல் மிக்க வெப்ப சக்தி மாத்திரமே உண்டு. காந்த சக்தி என்பது நிலைத்திருப்பதில்லை. உயிரானது அதனை உணவாக ஏற்று அறிவு அணுக்களுக்கு பகிர்ந்திட்டால் அதன் மூலம் இயங்குகின்ற உடல் என்பது நஞ்சினால் நிறைந்து பிணிகளால் வாடிடும். உடல் மூலம் வெளிப்படும் செயல்களிலும் தீயவையே வெளிப்படும். இறைவன் எனும் சக்தி ரூபமானது எந்த ஒரு ரூபத்தினும் ஏற்கப்படலாம். மனதின் மூலம் இறைவனை எண்ணுகையில் முதன்மையாக நிகழ்வது என்பது உயிரின் எரிபொருள் எனும் ஆற்றலின் மாற்றுநிலை ஒன்றே. தன்னை விட உயர்ந்த ஓர் ஆற்றல் உண்டு என்று உணர்ந்து அதனை பணிய துவங்கியவுடன் மனம் எனும் கருவி காந்த சக்தி மிகுந்த உயர்ந்த எரிபொருளை ஏற்று உயிருக்கு வழங்குகின்றது. பணிவு எனும் உணர்வு ஒன்றே எளிதாய் இறை சக்தியினை ஈர்த்து அருளிடும். பணிவு எனும் உணர்வினில் அன்பு பூரணமாய் கலப்புற்று காணப்படும். கருணை, பக்தி, சரணாகதம் போன்ற உணர்வுகளும் உயரிய பண்பு குணநலன்களும் பணிவு எனும் எரிபொருளினில் அடங்கியிருக்கும். மின்சாரம் பாய்கின்ற இருவேறு கம்பிகளை இணைத்தால் உடன் பரிமாற்றம் நிகழ்வது போன்று இறைசக்தி எனும் காந்த ஆற்றல் மிக்க ஒளி இழைகளோடு மனம் எனும் ஒளி இழையினை பூரணமாக பொருத்திவிட்டால் உன்னத எரிபொருள் என்பது உயிருக்கு கிட்டிவிடும்.
அதன் பின்னர் வாழ்வு என்பது இறைவனால் ஏற்று நிகழ்த்தப்படுவதனை உணரலாம். எண்ணியவை யாவுமே ஈடேறும். பூரண ஆனந்த நிலையும் சித்திக்கும். பணிவு என்பது எண்ணங்களால் உருவாக்கப்படும் ஒரு மனநிலையாகும். மார்கழியின் ஆயில்யம் எனப்படும் தருணம் ஸப்தரிஷி மண்டலமும் நட்சத்திர மண்டலங்களும் பூமிக்கு நேரடியாக அற்புத அபரிமித ஆற்றல்களை பொழிந்து இருக்கும் தருணமாகும். எனில் எளிதாய் மனதினை ஒடுக்கி இறைவனிடம் செலுத்திடலாம். ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்று நிறை உறுத்திய நிலையில் உருவாகியுள்ள உன்னத நிலை என்பது குறித்து அனைவரும் உணர கடவது. ஓர் அற்புத ஆற்றல் என்பது உயரிய காந்த சக்தி நிறைந்த எரிபொருளாக உருமாறி அனைத்து திசைகளிலும் பயணிக்க காத்துள்ளது. அனைவரும் பணிவு கொண்டு இறைவனை பூஜித்திட உன்னத எரிபொருளினை பெற்றே இயங்கிடலாம். கலியின் எல்லையின் எல்லையில் நிகழ்ந்து கொண்டுள்ள நிலைப்பாடுகள் குறித்தும் நிகழவுள்ள நிலைப்பாடுகள் குறித்தும் அன்பு சீடர்கள் ஏனைய மானுடர்களுக்கும் அறிந்துவிடல் வேண்டும். பின்னரே மனதினை ஒருநிலைப்படுத்தி இறைவன் மீது செலுத்திட இயலும். பணிவு நிலை ஓங்கினால் மாத்திரமே பாதாள வாழ்விலிருந்து மீள இயலும். இப்பூமியின் பரந்த பகுதிகளில் நிகழ்கின்ற சிறு யாகங்கள் எனப்படும் குரு பூஜை நிகழ்வுகள் யாவுமே அண்ணாமலையாரின் பிரதேசத்தில் நிகழ்கின்ற உத்தம யாக ஆற்றல்களோடு இணைக்கப்படும். இதன் மூலம் சத்தியலோகம் எனும் புதிய பூமியில் முழுமையான காந்த சக்தி நிறைய துவங்கிவிடும். இயக்கங்கள் ஒவ்வொன்றாய் மலரத் துவங்கும். அண்ணாமலையாரின் அருள் பிரதேசத்தில்
ஆனது மாற்றமடையும். ஆலயங்கள் புதுமையான ஆற்றல்களை ஏற்று மாறுபட்ட இயக்கத்திற்கு ஆட்படும். 12 தெய்வங்களின் ஆற்றல்களைக் கொண்டு அண்ணாமலையாரின் ஆட்சி பூரணமாய் மலரும். சிவ ஆட்சி குறித்து அனைவரும் பூரணமாய் அறிந்திடுவர். பணிவு கொண்டு ஆணவமற்று செயல்புரிந்திட அனைவரும் விரைந்து பயின்றிடுங்கள். 7 திங்களுக்குள் இவ்வுலக
மாறுபடும். ஈசனின் உன்னத மைய மூல சக்தி எனும் நிர்மல அணுக்களின் மூல சக்தி பூரணமாக ஆட்கொள்ளும். விண்ணுலக ஆற்றல்கள் யாவும் 360 கோணத்தில் புவியினை அடைகின்ற ஒரு உன்னத பிரபஞ்ச இயக்கம் நடைபெறும். இதன் மூலம் பஞ்சபூத மூலக்கூறுகள் புனிதமடையும். வீரியமாய் உட்புக உள்ள ஆற்றல்களை சாந்தமுற செய்திடவே ஆதிசக்தியும் காலபைரவரும் முயல்கின்றனர்.
அன்பு நிறைந்த ஆன்மாக்களே, உதிக்கின்ற சித்திரை முழு நிலவு காலத்திற்குள் அதி உன்னத மாற்றங்கள் இப்பூமியில் நிகழ்ந்தேறிவிடும். 7 திங்களுக்குள் பூமியின் இயக்கமே மாறுபடும். அனைவரும் விழிப்புணர்வுடன் செயல்புரிந்து மாய நிலைகளிலிருந்து விடுபட்டு ஈச நிலையினை எய்திடுங்கள். உள் மூளையிலுள்ள எண்ணற்ற அணுக்கள் காரணமின்றி பலருக்கும் பிளவுறும். அதன் மூலம் உன்னத ஆற்றல்களும் பெருகிவிடும். பணிவற்ற நிலையில் இயங்கினால் நச்சு அணுக்களே பிளவுறும், உடலும் உயிரும் அழிவுறும். எனில் அனைவரும் பணிவு எனும் நிலையின் சக்தி உணர்ந்து செயலாற்றிடுங்கள். இயன்றவர்கள் யாவரும் அனுதினமும் முக்கோண தீபங்களை பொருத்தி வழிபடுவதனை தொடர்ந்திடுங்கள். அம்பு போன்று உருவாக்கி எங்கும் பயணிக்கும் சக்தி பெருகிடும். இயன்ற தருணங்களில் இயன்ற வண்ணம் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினையும் உரைத்திடுங்கள். பற்பல ஆன்மாக்கள் விழிப்புற்று விண்ணேறிவிட முனைகின்ற காரணத்தினால் நல்லாற்றல்களால் இப்பூமியானது நிறைக்கப்படும். விழிப்புறாத ஆன்மாக்கள் நஞ்சினால் நிறைவர். யாம் பல்வேறு தெய்வ ரூபங்களிலும் அருவ சக்தி நிலைகளிலும் பிரதிஷ்டை கண்டு பல்வேறு மதங்களை சார்ந்தும் மொழி வழிபாட்டு முறைகள் ஆகியவற்றிலும் உட்கலந்து செயல்புரிகின்றோம். எனில் உலகினில் வாழ்கின்ற எண்ணற்ற ஆன்மாக்கள் எளிதாய் காக்கப்படுவர் என்றுமே உணருங்கள். அகங்காரத்தை அழித்து சக மனிதர்களிடம் மனதினை செலுத்தி வாழ்ந்திட ஈசன் பூரணமாய் ஆட்கொண்டிடுவார். யாகங்களும் அக்னி நிலைகளும் இறை சக்தியினை பூரணமாக ஈர்க்கும். எண்ணங்களால் தொடர்பு கொண்டு இயங்குவதும் பெரும் பலனளிக்கும். உயிரின் உணர்வு நிலைகளை கண்டு உணர்ந்தவர்கள் எளிதாக சத்தியம் உணர்வர். காந்த இழைகளில் உள்ள மைய மூல வெற்றிட குழல் என்பது மானுட ஆன்மாக்களோடு பூரணமாய் பிணைய உள்ள உன்னத நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். காந்த இழைகளின் ஆற்றல்களை பெற்று இயங்கிடும் இறை பணியாளர்கள் அனைவரும் மூல மைய வெற்றிட குழல்கள் திறவு கொள்வதனை உணருவர். உயரிய மிக உன்னத காந்த அலைவரிசை பூரணமாய் 360 கோணங்களிலும் இப்பூமியினை ஆக்கிரமிக்க உள்ளது. மெல்ல மெல்ல கலப்புற்று உதிக்கும் சித்திரை முழு நிலவு தருணத்தில் உச்சத்தினை அடைந்திடும்.
பின்னரே உருவாகிய மாற்றங்கள் குறித்து அறிந்திடவும் இயலும். சத்தியம் உணர்ந்து இறைவனை துதித்து பணிவு நிலைதனில் ஓங்கி உன்னத ஆற்றல்களை ஏற்று அழிவு நிலைகளிலிருந்து விடுபட்டு ஈசனோடு கலப்புற்று சத்திய யுகத்தினில் பிரவேசித்து விடல் வேண்டும். அனைவரும் ஆழமாய் உணர வேண்டும் என்றே பூரண ஆசி மழை பொழிகின்றேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா அகத்திய மகரிஷிகள் மிகவும் கடுமையான முறையிலேயே சொல்லுகிற மாதிரி கட்டளையாகவும் கடுமையாகவும் இந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லுகின்றார். இந்த அருளுரையானது 19/12/2024 அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மாதங்கள் 12 தெய்வங்களின் ஆற்றல்களை கொண்டு அண்ணாமலையாரின் ஆட்சி பூரணமாய் மலரும். 7 திங்களுக்குள் இவ்வுலக இயக்கம் முற்றிலும் மாறுபடும். விண்ணுல ஆற்றல்கள் யாவும் 360 கோணத்தில் புவியினை அடைகின்ற ஓர் உன்னத பிரபஞ்ச இயக்கம் நடைபெறும். பாருங்கள், அதாவது 12வது மாதத்துலேருந்து 7 திங்கள்னாக்கா கிட்டத்தட்ட சித்திரை முழு நிலவு மே மாதம் அப்படின்றது 5, 6, 7 திங்கள். ஸோ மே ஜூன் அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஜூன் ஜனவரிலேருந்து எடுத்தால் கூட ஜூலை 7 திங்கள் 7 மாதங்களுக்கு. ஜூலையிலேருந்து அவருக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் நிகழும். ஏன்னா அது வரலும் இப்போ யாராலையும் அதை வந்து உணர முடியாது. மேலும் இந்த மிக உயரிய உன்னத காந்த அலைவரிசை பூரணமாக 360 கோணங்களிலும் இப்பூமியினை ஆக்கிரமித்து உள்ளது. இதை வந்து இந்த கலப்பு ஆனது உதிக்கின்ற சித்திரை முழு நிலவு தினத்தினில் உச்சத்தினை அடைந்திடும். அங்கே அப்போ வந்து இன்னும் உச்சமடையுதுன்றாங்க. அப்போ எந்த மாதிரியான நிலைகள்லாம் இனி வரும் காலங்களில் நிகழப்போகின்றது. அதற்கு முன்பாக இந்த அன்பாலயத்தோடு தொடர்பு கொண்டு anbalayam.com என்ற இணையதளத்தில் அவர்களோடு தொடர்பு கொண்டு ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஏற்று 48 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த மந்திரத்தினை உருவேற்ற உருவேற்ற ஆன்மாவும் உயிரும் ஒன்று கலக்கக்கூடிய சூழலை அகத்திய மகரிஷிகளும் கால பைரவரும் அருள் கூர்ந்து நமக்கு தயவாக எடுத்து ஒன்றிணைத்து இந்த பெரும் கலி எல்லை நிகழ்வுகளிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஆற்றல்களாக விளங்குகிறார்கள். ஸோ அதனால் ஆத்ம காயத்ரி மந்திரத்தினை ஏற்று சத்திய யுகத்தினில் பிரவேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.